வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டு கொள்வனவு விவகாரம் அமைச்சரவை தீர்மானத்திற்கு இடைக்கால தடை. முன்னாள் அமைச்சர்களின் வாகனங்கள் அரசு நிறுவனங்களுக்கு வழங்கப்படும். எதிர்வரும் நாட்களில் நாட்டில் மழைவீழ்ச்சி அதிகரிக்கும் சாத்தியம். கனடாவில் வீடு கொள்வனவு செய்வோருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். கடந்த அரசாங்கத்தின் போது அமைச்சர்கள் உட்பட அரசு அதிகாரிகள் பயன்படுத்திய வாகனங்கள் விசாரணைகளின் பின்னர் மீண்டும் அரசு நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் என ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதற்கு அமைய ஐம்பத்தி ஒன்பது அரசு நிறுவனங்களுக்கு குறித்த வாகனங்கள் வழங்கப்பட உள்ளதாக இந்த அலுவலகத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். கடந்த அரசாங்கத்தின் போது அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பயன்படுத்திய பல வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகிலும், இலங்கை மன்ற கல்லூரிக்கு அருகிலும், காலி முகத்திரல் பகுதியில் உள்ள வாகனங்கள் தரிப்பிடம் ஒன்றிலும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. வி எட்டு ரக சொகுசு வாகனம், ஜீப் ரக வாகனம், ரேஞ்ச் ரோவர், மொன்டிரோ உள்ளிட்ட சொகுசு ரக வாகனங்கள் இவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இரண்டு தனியார் நிறுவனங்களிடமிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்ததற்காக கடந்த அரசாங்கத்தில் மேற்கொண்ட அமைச்சரவை தீர்மானத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு தடுக்கும் வகையில் மேன்முறையீடு நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. எபிக் லங்கா தனியார் நிறுவனத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட நிதி பேரணை மனுவை பரிசீலனை செய்ததை அடுத்து மேன்முறையீட்டு நீதிமன்ற நிதியரசகர் முகமட் லாபர் தாகிரினால் எதிர்வரும் அக்டோபர் முதலாம் தேதி வரை அமுலில் வகையில் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் உரிமை கொள்வனவு நடைமுறைகளை பின்பற்றாமல் இந்த கடவுச்சீட்டுகளை கொள்வனவு செய்ததற்கு தீர்மானம் எடுத்துள்ளதாகவும் இது முற்றிலும் சட்டவிரோதமானது எனவும் மனுதார் தரப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த காவல்துறை பாதுகாப்பு நேற்று முதல் நீக்கப்பட்டுள்ளது. எனினும் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோருக்கு வழங்கப்பட்ட காவல்துறை பாதுகாப்பு மீளப்பெற மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ள காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு ஆறு காவல்துறை உத்தியோகத்தர்கள் என்ற அடிப்படையில் இதுவரையில் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. நாட்டின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதே நேரம் எதிர்வரும் நாட்களில் நாட்டில் மழைவீழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் நிலவுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும். அத்துடன் வடக்கு, வடமத்திய ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் பாதிப்புகளை குறைத்துக் கொள்வதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள்.
கனடாவில் வீடு கொள்வனவு செய்வோருக்கு மகிழ்ச்சியான அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. வீடுகளின் விலை குறைவு மற்றும் அடகு கடன் வட்டி வகித மாற்றம் போன்ற நிலைமைகள் வீடுகளை கொள்வனவு செய்வதற்கான சாத்தியத்தை அதிகரித்துள்ளது. குறித்த விடயத்தை ரேட் கப் சிஏ என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் வீடுகளை கொள்வனவு செய்வதற்கான இயலுமை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் வீடு ஒன்றை கொள்வனவு செய்வதற்கான குறைந்தபட்ச வருமான அளவு சராசரி தொகை குறைவடைந்துள்ளது. பனிரண்டு நாட்களில் இவ்வாறு வீடுகளின் விலைகள் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் குறிப்பாக கனடாவில் விலை உயர்ந்த வீட்டுச் சந்தைகளுக்கு கொண்ட நகரங்களான ரொரன்டோ, விக்டோரியா மற்றும் வாங்கூவர் போன்ற பகுதிகளில் இந்த மாற்றத்தை அவதானிக்க முடிவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ச்சியாக இரண்டாவது மாதமாகவும் வீடுகளை கொள்வனவு செய்வதற்கான இயலுமை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள். ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடருக்கான மாபெரும் ஏலம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் நடைபெற உள்ளது. இம்முறை ஒவ்வொரு அணியும் பல மாற்றங்களை தங்கள் அணியில் கொண்டு வந்துள்ளது. இதன்படி புதிய பயிற்சியாளர்கள் மற்றும் ஆலோசகர்களை நியமித்து வருகின்றது. இந்த நிலையில் மேற்கிந்திய தீவுகள் அணியின் ஜாம்பவானும் சிஎஸ்கே அணியின் முன்னாள் பந்துவீச்சு பயிற்சியாளருமான பிராவோ கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதனை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தனது அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் அறிவித்துள்ளது. இது சிஎஸ்கே அணி ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.